விடிய காலமே வந்து ஒரு பெரிய ஒரு அம்மாண்ட உயிருக்கு ஒரு அம்மா
கீழே விழுந்துப்பா.
அம்மா சொல்றா, இப்ப நில் தான் இப்ப வீட்டை வரணும், உங்களை வீட்டால் எங்களுக்கு கூட வந்து ஒரு பெரிய கவலை.
அதானா இப்படி காது காலம் மூக்கு காலம் ரத்தம் வருமா?
செல்லுங்க செல்லு.
காது காலம் மூக்கு காலம் ரத்தம் வருமா? அது அப்படியே கட்டி கட்டி ஐயா அது தொல்லை படுக்கிட்ட நான் காது காலம் வாய்க்காலம் உண்மை கவலையாக.
அனைவருக்கும் வணக்கம், நான் ஜாது.
நான் அனுசியா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் வந்து எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோமே. அப்போ பார்த்தீங்கன்னா சரி, எங்களோட முகம் வந்து சரியாக வீங்கி போன மாதிரி இருக்கு.
தடிமை
தடிமன் காய்ச்சல்னு சொன்னால் எனக்கு அப்படி ஒரு காய்ச்சல் நைட்டு ஃபுல்லாக வந்து. அப்போ நேற்று தினம் வந்து வீடியோ போட ஒரு ஏழாம் போயிட்டு என்னால் வந்து என்னென்ன வீடியோ எடுக்க கூட துப்புற என்னால் ஒழுங்கு நடக்கக்கூடிய எல்லாம் போயிட்டு சொன்னால் அப்படி மண்டை குத்து தலையடின்னு சொன்னால் அவ்வளோ இடி. அப்போ இன்றைய தினம் வந்து காலையிலேயும் வீடியோ தொடங்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே வந்து எப்படி சொல்கிறேன், விடிய காலமே வந்து ஒரு பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்து விட்டு எங்களுடைய வீட்டு. என்ன சம்பவம் ஒன்று சொன்னால், அந்த அம்மாண்ட உயிருக்கு ஒரு அம்மாவுக்கு நான் கண் கூர்மைன்றடியா அம்மா அதை பார்த்துட்டானே அப்படின்னு சொன்னால் சுவர் அம்மாவுக்கு மேலே அந்த
அம்மா கண் கூர்மைன்னா நான் எப்போவுமே வீட்டு அலர்ட் தான். ஏன்னா நான் பயத்தில் நான் இருக்கிறேன்.
ஓ எப்படி சொல்கிற அம்மா வந்து ஒரு அலர்ட்டாக தான் இருந்தவ வந்து. அப்போ அம்மா வந்து காலையில் ஒரு எத்தனை மணி அம்மா இருக்கும்? 6 மணி இருக்குமோ?
ம்
6 மணி அப்படி ஒழும்பிட்டு அப்போ அம்மா சேர்ந்தானே இப்போ பள்ளிக்கிறவங்க தம்பியாக்களுக்கு தங்கச்சிக்கு நேசன்றோடைய அம்மா வந்து வேலைக்கு ஒழும்பி எல்லா சாப்பாடும் செய்கிறாங்க. அந்த டைனோல் படி அந்த ஆத்திக்குட்டிக்கு அஸ்டிக்கு எங்களுக்குன்னு சொல்லி அப்போ சாப்பாடு செய்யக்குள்ள வந்து அப்போ பின் கதவை வந்து துறந்துருக்கு அம்மா வந்து துறந்து போய்க்குள்ள வந்துட்டு அப்படியே ஏதோ கருப்பாக வந்து ஊந்த மாதிரி இருந்தாரு நம்ம.
ம் கொஞ்சம் நல்லா துறக்க கொஞ்சம் பூட்டு டைட் பண்ணியிருந்தா கை கீழே விழுந்திருக்கும்.
ஓ கைக்கு கீழே விழுந்திருக்கும். அப்போ அது என்ன சாமான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இந்த வீட்டை வந்து ஒரு உயிர் கொள்ளும் பாம்புன்னு சொல்லலாமே. அந்த பாம்பு வந்து ஏன்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த வீட்டை வந்ததுக்கு வந்து எப்படியும் ஒரு 4 பாம்பு கிட்ட அடிச்சிட்டேன் நம்ம. அப்படி ஓ பூரான் பூச்சி மட்டத்தை ரெண்டு கொடுக்கான்னு சொன்னால் ஒரு 100 120 115 கிட்ட வரணும்னு சொல்லலாம் மழமை போல.
பூரான் பூச்சி அதுவும் கொடுக்கான் இல்லை அந்த திருநீலகண்டன். அப்போ உண்மையில சனம் நினைக்கும் போது நான் வனஜீவனோட வாழுதுண்டு.
அதை விட வந்து இங்கே அதான் இந்த துறப்பு இருக்குது தானே, இந்த துறப்பு வந்து இப்படி சும்மா எங்களுக்கு கீறுபட்டாலே வந்து சும்மா வந்து ஒரு லைட்டானோ இந்த கட்டரும் இருக்கல்லோ குத்திரன்னு சொன்னால் கை கொழுக்கட்டை மாதிரி வந்துடுவா. அவ்வளோத்துக்கு வீங்கும், அப்படி கடிக்கும், அவ்வளோத்துக்கு வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே எப்படி சொல்கிறேன், நாங்கள் கூட வந்து அந்த கதவை திறந்து போயிருந்தா அப்படி நாங்கள் நித்திர தூக்கத்தில் வந்து அந்த கதவை திறக்க போவோம். நான் கூட அந்த கதவை வந்து இப்படி திறந்துருந்தேன்னு சொன்னால் என் பொக்கெட்டுக்குள்ள வந்து அந்த பாம்பு வந்து விழுந்திருக்கும். அப்படிதான் சொல்லலாம். சொன்னால் அப்படி இவ்வளவு சைஸ் வரும் பாம்பு, இவ்வளவு சைஸ் வரும் இந்த பாம்புடைய நீளம் வந்து. அப்போ எல்லா இடம் ஓடுபட்டு திரிஞ்சு திரிஞ்சு ஒரு மாதிரி அப்பா போய் கதவு திறக்க பாம்பு கீழே விழுந்துரு. கீழே விழ நான் அங்கே ரோட்டுக்கு போட்டேன் <laughs> வயதுல.
ஆட்டோக்கு வந்துட்டேன்னு
பாம்புன்னு சொன்னா பயம். அப்போ ஒரு மாதிரி அடிப்போன்னு சொன்னா அது நெளிஞ்சு தவண்டு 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 அந்த பாம்பு வந்து அப்படி ஓடி வந்து இந்த ஆட்டோக்குள்ளே பூந்துட்டு அம்மா நான் லெட்டர் கொடுத்துட்டேன். எனக்கு இந்த ஆட்டோக்கும் ஒரு சம்மந்தம் இல்லை, நீங்களே இதை வச்சு கொள்ளுங்க, எனக்கு வேணாம் மாதிரி என்ன சொன்ன ஆட்டோக்கு பூந்தா அங்கங்கே குத்து ஏண்டு போட்டு திரும்ப ஒரு மாதிரி ஆட்டோ கொண்டு வந்து சரிச்சு போட்டு ஆட்டோக்கு மேலே நிறைய கல் வச்சு ஆட்டோ சரிச்சு போட்டு பார்த்தா ஒரு இடமே பாம்பு இல்லை. அப்போ அம்மம்மா கொண்டு சொன்னா அம்மா அப்படி பாம்பு சொன்னா அம்மம்மா சொல்கிறா இப்போ நில் தான் இப்போ வீட்டை வரணும், உங்களை வீட்டால் உள்ள வேலைக்கு இப்போ நடை கட்டணும்
ஒவ்வொரு வாட்டியும் பாம்பு அம்மா இந்த காலையில் ஓடி வருவேன் வந்து கத்துவானுண்டு.
ஓ அப்படி இப்படி சொல்லி அம்மான்னு சொல்லி ஒரு மாதிரி உண்மையிலே வந்து எப்படி சொல்றது கடும் ரிஸ்க் எடுத்து தான் வந்து அந்த பாம்பு ஒரு மாதிரி பார்த்தாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னா அப்போ இப்படியான சம்பவங்கள் வந்து நின்று அப்போ வீடியோல கட் ஆகிட்டு அப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீன்காரன் வந்து என்ன அப்போ மீன் வாங்கினது.
ம்
அப்போ இப்படி வந்து ஒரு இந்த வீட்டை வந்து எப்படி ஒரு சில சிக்கல்களாக கிடக்கு. எப்படி சொன்னால் இந்த பாம்பு பிரச்சனை வந்து ஒரு கடும் ஓவராக கிடக்கு. உண்மையில வந்து நிற்கும் போது வந்து எங்களுக்கு கூட வந்து ஒரு பெரிய கவலையுமா இருக்கு, ஒரு பெரிய சம்பவமா இருக்கு. அது வந்து எந்த நேரத்துல என்னென்ன நடக்குதுன்னு தெரியாம இருக்கு. அப்ப நேற்றைய தினம் ஒரு 4:45 அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு நான் லைட்டாக நித்திரையா போட்டேன். அப்போ அம்மா வந்து கூப்பிட வந்து அது இங்கே வாடா வாடான்னு சொல்லி அப்போ நான் வந்திருந்தேன். அப்போ வரும்போது பார்த்தா கூட வந்து எங்களோட வீட்டை ஒரு நாய்க்குட்டி ஒன்று நிற்கிது. அப்போ அந்த நாய்க்குட்டியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா முகமாலை இல்லாமல் அப்படியே வெடிச்சு போய் அந்த வெடிச்சு ஓ எப்படி ஏன்
நல்ல உஷாரானண்டா ஜாது. நான் மதியம் சாப்பிடக்குள்ள சாப்பாடு வச்சேன். நான் சாப்பிட்டுட்டு அது கிளம்பி இது கிளம்பி ஓடுது இந்த நாய்க்குட்டி.
அம்மா சாப்பாடு வச்சு அடுத்து நான் கூட சாப்பாடு வைக்கிறேன் சொன்னா நாங்கள் எப்படி அங்கேருந்து இந்த ஆட்டோ வருதுன்னு சொன்னா நாய்க்குட்டி உடனே வந்து அந்த காலுக்குள்ள நிற்கிற நாய்க்குட்டி அப்படி ஒரு உஷாரான நாய்க்குட்டி. அப்போ நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா காதுக்குள்ளாலையும் வாய்க்குள்ளாலையும் அப்படியே ரத்தம் எல்லாம் வந்து அப்படியே கிடக்குன்னு. அப்போ எப்படி சொல்றேன், நாய்க்கு ஏதாவது கொத்திச்சுதோ இல்லாட்டி என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரியல. அப்ப இங்க வேலைக்கு வர அண்ணா வந்து கேட்டிருந்தாங்க. அப்ப அவரும் சொல்றாரு ஆமா பாம்பு கொத்தினாதான் இப்படி வருமென்று சொல்லு.
ரத்த புடியம் கடிச்சாதானா இப்படி காது காலம் மூக்கு காலம் ரத்தம் வருமா? அது அப்படி கட்டி கட்டி ஐயா அது தொல்லை பழுக்கிட்ட நான் காது காலம் வாய்க்காலம் உண்மை கவலையாக கிடந்தது. நான் மதியம் சோறு வச்சேன் நாய்க்குட்டி எங்கட இந்த குரடல் வாசலுக்கு ராஜ்யத்து கிடந்தது.
அதுதான் எப்படி சொல்றேன், அந்த இப்ப நாய்க்குட்டியில இருந்து இப்ப ஏதாச்சும் வந்து அடிச்சு சாக்கணும் இருந்தா அது கொஞ்சம் ஏதாவது வீங்கி போகணும்னு சொல்லுவாங்க. நான் அப்படி இப்போ வீங்க கூட இல்லை, அது வந்து அப்படியே காது கால வாய்க்குள்ளால எல்லாம் அப்படியே ரத்தம் வந்து போய் அப்படியே கிடக்கைக்குள்ள வந்து பாமாது தலையை வந்து இப்படி திருப்பி இது வந்து கிடக்குன்னு. அப்ப உண்மையில வந்து இந்த வீட்டை வந்து நாங்கெல்லாம் நான் உண்மையில வந்து நல்ல வீடு நல்ல இடம் வந்து நல்லா இருக்கு எல்லாமே வந்து. ஆனா இந்த
சூப்பர் இடம், உண்மையிலே சூப்பர் இடம். நல்ல வீடு வாசல்ல அமைதியான சூழ்நிலை, நல்ல மாதிரி வாழலாம். ஆனால் என்ன சுற்றி கட்டி காடு.
காடு
ஆனால் உண்மையாக இயலுமான அளவு நாங்கள் இந்த வீட்டில் வந்து இந்த சார்வக்கா வீடு அந்த ஐயா கூப்பிட்டு என்ன சின்னவங்காலம் வேலை போனால் பின்னேரமாகும் வர விட்டு அப்போ புல்லு மருந்து அடித்த நாங்கள் எவ்வளவு இந்த நாங்கள் வரைக்குள்ள இந்த வளவெல்லாம் இவ்வளோ பத்த செடியாக இருந்தது. மெண்டே பார்க்க ஆசையாக இருக்குது. பின் முத்ததே நயாது ஒரு புல் இல்லாமல் எவ்வளவு நீட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதையும் தாண்டி இப்படி வர்றேன்னா கஷ்டம்தான்.
ஏன் இப்ப கூட வந்து ஒரு அண்ணாக்கு சொல்லிக்க வந்துட்டு அந்த புல்லுக்கு வந்து மருந்து அடிக்க சொல்லி அவர் கூட வந்து இன்றைய தினம் வந்து புல்லுக்கெல்லாம் மருந்து அடிப்பார் வந்து. அப்ப இதைத்தான் ஒரு எப்படி சொல்றது எங்களுடைய உறவுகளுக்கு வந்து நான் காட்ட போறேன்னு சொன்னா வந்து யாராச்சும் எங்கேயாச்சும் பருத்துறைக்குள்ளே வந்து வீடு இருந்தால் சொல்லுங்க வாடகைக்கு என்ன. அப்போ சில பேருக்கு வந்து கேள்விக்குறியாக்கலாமே, அப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டை போய் இருக்கலாம்னு சொல்லி. எங்களுடைய வீட்டை வந்து இருக்காத வந்து காரணம் வந்து எங்களோட கதைக்கிறார்களுக்கு பர்சனலாக தெரியுமே நம்ம.
அது
அப்போ எங்களை உறவாக தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் இதில் அது கொஞ்சம் சொல்கிற கொஞ்சம் கஷ்டம் என்ன. அப்போ அதனால வந்துட்டு எதுவாக இருந்தால் நான் சொல்கிறேன்னா அப்போ இதில் வந்து அது கொஞ்சம் தவிர்க்கப்படும் நம்ம.
கஷ்டம்.
சரி ஓகே, அப்படி சொல்லிக்கோனா இப்போ இன்றைய தினம் வந்து அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்களும் வந்து பார்ப்பீங்க வந்துட்டு மறக்காமல் எங்களுக்கு வந்து அது என்ன பாம்புன்னு சொல்லி வடிவா தெரியலை வந்துட்டு எங்களை வீடியோ பார்க்குற உறவுகள் வந்துட்டு
அம்மம்மா சொன்னவா டிஸ்கவரில் அந்த டிஸ்கவர் டிவி அந்த மிருகங்கள் அதில் வர்ற பாம்புகள் மாதிரி தான் கிடக்கும்.
ஓ
நான் உண்மையாக நானும் இந்த வயசுக்கு அப்படி ஒரு டிசைன் பாம்புல காணல.
ம் ம் சரி. அப்போ உண்மையில அந்த பாம்பை வந்து நீங்களே பாருங்க வந்துட்டு அது என்ன பாம்பு எது பாம்புன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதை விட வந்து உண்மையில வந்து முக்கியமாக இந்த வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில வந்து யாராச்சும் எங்கேயாச்சும் இந்த பருத்துறைக்குள்ள வந்து வீடு ஏதாச்சும் இருந்தால் என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து யூடியூப்பில் இருக்குது.
ஓ
அதுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணால் கூட வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் நம்ம. அதை வந்து யாராச்சும் எங்கள் நம்பர் தெரியாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் 071 465 0899.
அந்த இதில் இருந்து கொண்டா இன்னொரு வீடு நாங்கள் பார்த்து போகலாம். என்ன
ஓ இதில் இருந்தோண்டே வேறு வீடு வந்து பார்த்து போகலாம். அப்போ வாங்க அப்போ வீடியோவில் போவோமே நம்ம. ஓகே, அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறேன் நீங்கள் சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோவில் போகலாம்.
கீழே விழுந்துப்பா. இந்தானே.
அப்புறம் வீடியோ அடி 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 வீடியோ
அடி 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 அடி. கச்சா.
ஐயோ கொஞ்சம் வேணா தெரியாது கைக்கு.
ஓ அங்க
ஓடுறா
செல்லுக்கு செல்.
ஆட்டோக்கெல்லாம் விடுறியா தெரியாது.
இந்த இங்க இங்க.
ஆட்டோ கொட்டுறா
எப்படி எப்படி இந்தா
எங்க போனாங்க? பாம்புங்கிறா
ஆட்டோக்கு போடும்.
டேய் ஆட்டோ வர்ற, ஆட்டோ வர்ற வெளியே.
எங்க ஓடுது? ஒட்டையும் கிடக்கடா வீட்டுக்கு.
டேய் ஆட்டோ ஆட்டோ வர்ற பின்னாடி
கொஞ்சம் கை
போற போற நீ கை கேட்டாங்க.
ஐயோ கையை சில்லுக்குள்ள எப்படி நிற்கும்? இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்க வந்திருக்குமே.
அதுக்குள்ள இருக்குது உங்களுக்கு சின்னம் தானே.
என்ன சின்ன இது பெரிய சண்டே வந்த விட
அது என்ன
இது கழட்டினா போட்டலாம் தானே.
பீர் கப்புக்கு
அது சுருண்டுடும் அப்படியேன்னு.
கழட்டி பார்க்க மாட்டானே. கழட்டி
பீர்
இந்த மூணு
சாகாஜிரான்.
அப்பா
உப்ப
<laughs>
உண்மையில உயிரோட விட்டு.
மண்டையில அடிச்சு நசுக்குறப்பா வீட்டுக்கு.
எப்படி அடிச்சு அடியாளு
இங்கே மண்டலக்கா மண்டல
காட்டு அது முடிவு.
உள்ள சொல்லுது முட்டுகள்.
உள்ளாச்சு கொல்ல வேண்டாம்.
இதுல சொல்லிட்டாப்பா.
சாக்கணும் இல்லை.
சுள்ளுதுராப்பா சுள்ளுது சாவேல.
என்ன பெரிய மாமா இருந்தேன்.
இருடா, வேண்டாம், இல்லை, வேண்டாம், இல்லை. இந்த பாம்புல இல்லை சாவ தெரியுமா?
கிட்ட கண்டாப்பா சும்மா இரு கொஞ்சம்.
அமைஞ்சா இங்கே வா, அமைஞ்சு வா. இங்கே இங்கே இங்கே.
உசுர் என்ன?
இல்லை செத்துட்டு பாம்பு துடிக்குது அதான் விஷம்.
இந்த பேப்பர், இந்த பேப்பர்.
மண்டை பக்கத்து என்ன கொண்டாயப்பா நீ?
என்ன பாம்புடா?
இல்லை மாமனா, இது பேப்பர் எதுவும் பண்ணா வெளியில் கொடுத்து.
முன்பக்கத்தை அடிச்சு அங்கிட்ட தோன்றேன்.
ஆளுங்க அடிச்சுட்டு ஆளுங்க.
ஓ, மம்பட்டும் இல்லை.
அது பாருங்க மக்களை எப்படி பாம்பு நிற்குன்னு சொல்லியிருந்தா அடிச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுடைய அந்த வீட்டை பாம்புக்கு சாக்கொள்றக்காண்டி இப்போ வேலை
பாம்பு சாக்கொள்றதுல புல்லுக்கு மருந்து அடி விடுது.
புல்லு சாக்கொள்றக்காண்டி இப்போ மருந்து.
புல்லுக்கு அடிச்ச அப்புறம் என்ன பாம்பு நின்றாலும் நசுக்கலாம். நான் அண்ணாக்காவை நம்ம அண்ணா இது போட்டிருக்காது அது சப்பாத்து.
அண்ணா கனுவம் அண்ணா இதை அடிச்ச செத்துமா புல்லு? எவ்வளோ நாளாமே எனக்கு அடிச்சா எத்தனை நாளா சாவன்?
சரியான மினக்கேடு உலக நான் அந்த தண்ணி தூர அளவு தான்.
ஆனால் இப்போ பவளும் பவர் தானே அண்ணா மருந்து.
இந்த குப்பை காயுது இல்லையா சரிக்கு போட்ட புல்லு.
மின்னக்கடை வேலை உண்டு தானே அண்ணா? குழாய்க்கு டெப் அடிக்காம தான் தண்ணி அடிக்கணும். பேசாமல் கோஸ் வைப்பேன்னு சொன்னால் பெரிய சுகமே நான் பிடிச்சிட்டு அடிச்சு விட்றேன்.
அதுக்கு பவுசராக கொண்டு வருவானோ
மருந்து. இதில் நாங்கள் மிதிக்கக்கூடாதோ? ம் நல்ல ஒரு சிஸ்டம் ஒன்று என்னண்ணா?
இது உங்களை ரொம்ப இருக்கும்.
இந்த மனத்துக்கே பாம்பெல்லாம் செத்துரும் போலக்கா.
மணக்குதாங்க.
எனக்கு மணக்கிற சும்மா சொல்கிறான்.
எனக்கு மணக்காது.
உங்களுக்கு மணக்காதே?
பக்கத்துல இருக்கிறோடைய மணக்காது, தூரத்தில் உள்ள ஆளு.
ஆ, என்ன தடிமை இல்லைன்னு சொன்னால் இப்போ இதில் நிற்கலாம் இல்லை மாதிரி இருக்கும். அப்படி மணக்கும். பாம்பு இங்கே காடு மோசம் பண்ண இந்த ஏரியா பக்கம். ஓ, என்ன சொல்ற, இருக்கக்கூடிய நாங்களா தெரியுமோ? நேற்று விடியெல்லாம் 3 பாம்பு.
என்ன விஷப்பாம்போ?
ஓ, அந்த இது கரும்புடையணும், அடுத்த மண்ணெண்ணெய் புடையணும்.
சும்மா அடிச்சிருக்கலாம்.
அடி பிற எங்கிட்ட வந்தால் பிற சொல்ல வேணும்.
காஞ்சிட்டு காஞ்ச உடுப்பாட்டு
ஒண்டி வேறு ஜெயராசன் நேமே தான் ஒரு பாம்பு, சரியான ஒள்ளி பாம்பு, அது விஷம் கூட.
என்ன வேற அது?
நான் என்ன ஆழ்த்தப்பா
இந்த வாங்க அதுக்கு இது என்ன
என்ன வேற அதுக்கு?
கறிப்புடியனா
வரி ஜெயராசனைக்கும் ஊத்த
கருமுடியன் பேச போறோம் தன்னை வச்சு நக்கடிக்க.
நான் கிடைச்சாலும் ஆள்
என்ன
இப்போ அவங்க ஒப்பிட்டுக்கணும். இந்த பத்தைக்குள்ளே வந்து பாம்பு இருக்கா விடும். இந்த கடுமையான பாம்பு தான். இந்த பத்தைக்குள்ள தான் பாம்புவே வந்து வாருது. இந்த உதுக்குள்ளே போகிற அளவு பிரச்சனை இல்லை, ஏன்னா புல்லு குறைவு தானே அண்ணா சரிக்கிறது. ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் போகிறான்னு சிட்டியான கவனமாக இருக்கும். அதுக்கு போக போகிறீங்களோ?
பூதானே.
கவனம்டா. உங்களுக்கு சப்பாத்துக்கு மாட்டீங்க பாம்பு, இது பாம்பு அடிக்க சொல்கிறேன், மருந்தடிங்க. சரி ஓகே. பாத்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அந்த அண்ணா வந்து இந்த 10 கிலோ வந்து போகிறேன்னு சொல்லி பாருங்க. கடும் ஒரு 10 கிலோ என்ன அடிக்கிறமலே எங்களுக்கு இதுலேருந்து பார்க்கும்போது கை காலெல்லாம் கூசுகிற மாதிரி கிடக்கு. இந்த அடிக்க பாருங்க, அடிக்க பாருங்க, கடும் கடும் அடி தான் நடக்குதான். இது அடித்தா வந்து அந்த பத்தை வந்து சும்மா கரைஞ்சி கருகி போடும். ஏன்னா அப்படி ஒரு மருந்து தான் இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான கலர்ஃபுல்லான மருந்து உண்டு. அடித்தா சும்மா பொன் கலரில் வந்துடும் புல்லு வந்து கருத்து போய். பாம்பு புத்துக்கு அப்படியே ஊற்றிருங்க மருந்துக்கானையா.
அம்மா அந்த அதுக்கு அடிக்க மாட்டேன்றது. அதுக்கு அடிச்சா தான் சாக மட்டும் தேத்துருவேன்.
ஏன்னா
பாம்பு ஒலும்பி கண்ணுக்கு பார்த்தேன்னா அந்த வச்சு பழி வாங்குவான். கொண்டு கடிக்க அதுக்கு புருஷன் பண்ணிட்டு இருக்கா பழி வாங்குவான்.
உண்மையாவும்
பின்ன என்ன கொண்டு கடிக்க மாட்டேன் அந்த செத்தாலும்.
பாம்பு கடிக்க பொத்து கடிக்க மாட்டீங்களோ? இந்த பாம்பு பொத்து கடிக்க மாட்டீங்களோ?
குத்துக்கிறோம்.
ஓ
அடிச்சு தைக்கல பாம்பு வந்தாலும் இப்ப மருந்து அடிக்கிறார்.
ஏன்
அது கோவத்துல கலைச்சு கலைச்சு ஒன்று இருக்கும்.
உண்மையாவே உங்களை கிடைக்குமோ? ஆத்து.
முன்ன விளையாட்டு
அகோரத்துல என்ன சொல்லுங்க.
ம்.
விளையாட்டு ஐயா நீங்கள் அடிக்க வேணாம். அப்போ
இப்போ உங்களுக்கு ஒன்று மாதிரி இப்போ உங்களை அடிக்கிற கஷ்டம்னு சொன்னாலும் நீங்கள் என்ன பயம்தானே என்ன?
சரி பாவம் கடவுள்
இந்த இஞ்சால அடிக்கலாம்.
அதான் அதான்.
குத்த அடிச்சு விடியல.
கூடாது.
ம் ம். இந்த மருந்து பட்ட பாம்பு சேர்த்துருவோண்ணா சுமார் கொஞ்சம் துடிக்கும் என்ன
குடிச்சு தாஞ்சா மழுந்துச்சா கூட அதுங்களுக்கு
சீயா?
எங்களை கூட சைவக்காரன் நாங்கள்.
அதே மாதிரி அடிச்சுட்டாங்க.
ம் ம். இப்போ சும்மா காலில் அதுவும் கூசவே பயமாக கிடக்கு. பாம்பு தான் வருது. இந்த ஃபுல்லாக இந்த ரூமுக்குள்ளே போகவே இல்லை. அங்கே அதை வெள்ளையாக காண்டுட்டேன். ஆனால் அது அணில் குஞ்சு. சரி அடிக்க நான் அடிச்ச அப்புறம் வரேண்ணா.